இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த ஊறுகாய் செஞ்சிடலாம். இந்த ஊறுகாவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே இது பிடிச்சமானதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஊறுகாய் வந்து கேரட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். கேரட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கேரட்டில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி கேரட்டை பச்சையாக சாப்பிடும் பொழுது அது இன்னும் உடம்புக்கு நல்லது கொடுக்கும். நம்ம கண் பார்வைக்கு மட்டும் இல்லாமல் இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. இதய நரம்புல வந்து கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவுது. கேரட்ல இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து நம்மளுடைய மூட்டு எலும்பு கூட வலுவை சேர்க்கக்கூடியதாக இருக்குது. அதனால நம்ம கேரட்டை அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸுக்கும் ஒரு நல்ல க்ளோ தரும். கேன்சர் போன்ற பாதிப்புகளை இது குறைக்கக்கூடியது. அதனால இனிமேல் டெய்லி ஒரு கேரட்டை பச்சையாக சாப்பிட்ற பழக்கத்தை எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம கேரட் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேரட் ஊறுகாய் செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம வந்து கடுகு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிற அரை கிலோ போல் கேரட்டை இதில் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இந்த கேரட் வந்து வதங்கும் பொழுது நம்ம ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிடலாம். ஊறுகான்றதுனால நம்ம உப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கணும். அதனால் நான் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த கேரட் வதங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம இது சிம்மில் வச்சு நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம். இது அப்படியே சிம்மில் இருக்கட்டும். நம்ம வந்து இந்த ஊறுகாயில் சேர்க்கக்கூடிய பொடிக்கான பொருட்களை வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் போல் கடுகு, ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம், அரை ஸ்பூன் போல் சோம்பு, அரை ஸ்பூன் போல் தனியாவை சேர்த்துக்கலாம். பத்து மிளகு போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். அதே போல் வெந்தயமும் செவுக்க ஆரம்பிக்கணும். இது சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவையும் சேர்த்து இதில் நல்லா வறுத்துக்கலாம். மிக்சரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாகவே இதை அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம கேரட் வதங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதை நல்லா கலந்து விட்டுறலாம். கேரட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சிம்மில் வச்சு தான் இந்த ஊறுகாவை செய்யணும்.
அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை ரெண்டு ஸ்பூன் போல் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடுங்க. இது கூடவே நான் வந்து அரை ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதை கலந்துருங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கடுகு வறுக்கும் பொழுதே வந்து சேர்த்து வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்கினதும் நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறத இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த சூட்லேயே இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது நல்லா ஆறுனதும் ஒரு கிளாஸ் ஜாரில் சேர்த்து எடுத்து வச்சிடலாம். இந்த ஊறுகாய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது இருபது நாள் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கேரட் ஊறுகாய் டேஸ்ட்டில் செஞ்சதுமே காலி ஆகிடும். அதனால் இருபது நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணுறதுன்றது கொஞ்சம் சிரமம்தான். இந்த கேரட் ஊறுகாவை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.